இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி மேச ராசி. 12 ராசிகளிலே ஒரு சிறப்பு வாய்ந்த ராசி அப்படின்னா இந்த மேச ராசி என்பர்களை சொல்லலாம். 12 ராசியிலே முதன்மையாக இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் நம்ம முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் கொண்ட ஒரு ராசியும் இந்த மேச ராசி என்பர்கள் தான். செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால செல்வ செழிப்பை இல்லைனா கூட அந்த செல்வ செழிப்பை பெறக்கூடிய ஒரு ராசி. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு 30-35 வயதுக்குள்ளே ஏதாவது ஒரு செல்வம் இவங்க பெற்று இருப்பாங்க. ஒரு நிலமோ ஒரு வீடோ ஒரு வண்டி வாகனமோ இவங்களுடைய பேரில் வாங்கியிருப்பாங்க. நீங்களும் அப்படி வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த மேசராசி என்பர்கள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா தெரிவிங்க. மேச ராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம்னா இந்த மேசராசியில் அடங்கும். மேசராசிக்காரங்க பொதுவாகவே நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. பொய் பித்தலாட்டம் பேசினா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. மற்றவங்க கஷ்டப்படுறத பார்த்தாங்கன்னா டக்குன்னு போய் முதலாளாக உதவிக்குன்னு நின்றுவாங்க. அந்த மனப்பான்மை இவங்களுக்கு இயல்பாகவே அமைந்துடும். இவங்களோட உடன் இருப்பவங்க பழகிறவங்க நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு புரிந்து பழக மாட்டாங்க. எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடிய சுபாவம் படைத்தவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வேகம் இருக்கிற அளவுக்கு விவேகம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சாரி, கோச்சிக்காதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் நீங்கள் செயல்படுவீங்க. வேகமாக ஒரு விஷயத்தில் இறங்கிடுவீங்க. அதுக்கப்புறம் அதில் சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் யோசிப்பீங்க, அட நம்ம ஏன்டா இதில் இறங்கணும், ஆனால் எல்லோரும் சொன்னாங்க இது வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்க, ஆனால் நம்ம இறங்கிட்டோம், நஷ்டம் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு இது தெரியுது அப்படிங்கிற மாதிரி வேகமாக யோசிப்பீங்களே ஒழிஞ்சு கொஞ்சம் விவேகமாக யோசிக்க மாட்டீங்க. பின் விளைவுகளை பற்றி அதிகம் கவலைப்படவே மாட்டீங்க. சரி, இந்த மேசராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நடுத்தரமான உயரமுடையவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு கம்பீரமான தோற்றம் இருக்கும். உங்களுடைய பார்வையே வந்து அப்படி நேரான பார்வையாக தான் பெரும்பாலும் இருக்கும். ஆனால் ஒன்று, இவங்களுடைய பார்வையில் வெகுளித்தனம் தான் அதிகமாக காட்சியளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல தீர்க்கமான ஆயுள் உடையவங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தெய்வ பக்தி இது இவங்களுக்கு அதிகம். பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் நின்று நிதானமாக யோசித்து அதுக்கப்புறம் செயல்படுவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. நினைத்ததை உடனே சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு துடிப்பு உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பவர்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி என்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், புதிதாக ஒரு வீடோ ஒரு நிலமோ ஒரு வண்டி வாகனமோ வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய தசாபுத்தி கரெக்டாக இருக்குதா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வார கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது வருகின்ற வாரம் ரொம்ப ஒரு முன்னேற்றமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக வியாபாரத்தில், தொழிலில் இந்த காலகட்டத்தில் யாரையும் முழுமையாக நம்ப வேணாம். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது.
பண விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. நிதி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். யாருக்காவது பணம் கொடுத்துட்டு ஏமாறக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது, கவனமாக இருக்கணும். தொழிலில் சின்ன சின்ன நஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறையும். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சின்ன சின்ன விஷயங்களில் சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சிங்கனாவே ஓரளவுக்கு முன்னேற்றமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவையெல்லாம் ஒவ்வொரு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், ஒவ்வொன்றையும் தாண்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பயப்பட வேண்டாம். பயந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அங்கேயே சோர்ந்து உக்காந்துருவீங்க. அதனால் பயப்படாமல் ஒவ்வொரு விஷயத்துலையும் அடுத்து அடுத்து என்ன பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி காத்துட்ருக்கு. முயற்சி பண்ணுங்கள். வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னா சின்ன சின்ன தடுமாற்றங்கள் ஸ்டார்டிங்கில் வரும். அதை வந்து கொஞ்சம் சமாளிச்சிங்க அப்படின்னாவே கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மேசராசி என்பர்கள் வருகின்ற வாரத்தில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். நல்ல நேரம், நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுத்து உதவுவாங்க. வருமானம் சிறப்பாக இருக்குது. கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதோடு கூட மற்றவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முடிந்த அளவுக்கு உங்களால் உதவிகளை பசியோடு இருக்கிற ஏழைகளுக்கு அன்னதானம் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துலேயும் நல்ல ஒரு மகிழ்ச்சியை இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன உதவிகள் செஞ்சிங்கனாவே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மேசராசி என்பர்களுக்கு இந்த வார கிரக நிலை அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் குரு, பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் புதன் கேது, ரண ருண ரோகஸ்தானத்தில் சூரியன் புதன், சப்தமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் சனி பகவான் ராகு. இந்த மாதிரி கிரக நிலைகள் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். ராசிநாதன் செவ்வாய் சப்தமஸ்தானத்தில் இருக்கிறது, அதுவும் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. எடுக்கிற காரியத்தில் சின்ன சின்ன தோய்வுகள் இருக்கும். வார இறுதியில் அதெல்லாம் சரியாகி நல்ல ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மனசஞ்சலம் கொஞ்சம் ஏற்படும், கவனமாக இருக்கணும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் புதிய வாடிக்கையாளர் சில விஷயங்களை கூறுவாங்க, கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். ஏமாறக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அரசியல் ரீதியாக நல்ல ஒரு அனுகூலமான பலன் இந்த மேசராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க பணியில் சின்ன சின்ன தடைகள், சின்ன சின்ன இடர்பாடுகள்லாம் வரும். அதற்காக கொஞ்சம் கூடுதலாக உழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். குழந்தைகளால் சின்ன சின்ன மனசஞ்சலம் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு அப்பப்போ ஏற்படும். குழந்தைகளை உங்களுடைய மேற்பார்வையில் பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு. அதோடு கூட வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மன வலிமை சிறப்பாக இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு மனதில் திடீர்னு சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். சக கலைஞர்களும் ஓரளவுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. புதிய ஆர்டர்கள் கிடைக்கும் போது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சக தொண்டர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக அமைந்திருக்கு. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. மனதில் தேவையில்லாத வீண் கவலையெல்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் இந்த வாரத்தில் கொஞ்சம் குறையும். மாணவர்களை பொறுத்தவரையும் கல்வி பற்றிய ஒரு பயம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். பணியை கரெக்டாக செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இந்த மேசராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆசிரியரோட பாராட்டு, சக மாணவர்களுடைய பாராட்டெலாம் கிடைக்கும். அதற்காக கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணணும். மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் எந்த ஒரு வேலையுமே ரொம்ப பொறுமையாகவும் பொறுப்போடும் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். வேகத்தோட கொஞ்சம் விவேகமும் இருந்ததுனாவே இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். எல்லா காரியமே ரொம்ப அனுகூலமான பலனை இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெற இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய நபர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசணும். புதிய நண்பர்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலையுமே இந்த காலகட்டத்தில் அவசரப்பட்டு இறங்க வேண்டாம். குறிப்பாக ஏதாவது முதலீடு போட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நண்பர்கள் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு உதவிகரமாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் புதிய நண்பரை நம்பி ஏதாவது ஒரு காரியத்தில் இறங்குனீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த தகவல் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். அதுவும் நல்ல தகவலாக வரும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். உங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்களும் இந்த காலகட்டத்தில் கைகூடி வரப்போகுது. நண்பர்கள் மத்தியில் நல்ல ஒரு மதிப்புக்குரிய நபராக, நல்ல ஒரு அந்தஸ்துள்ள நபராக இந்த பரணி நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. மற்றவங்க கிட்ட பேசும்போது கோபத்தை குறைச்சிட்டு கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலனை வருகின்ற நாட்களில் இந்த பரணி நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. பண வரத்து ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். அரசாங்கம் மூலிமா நடக்க வேண்டிய காரியம் கூட உங்களுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையும் வேகத்தோடு கொஞ்சம் விவேகமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னு. உறவுகள் மத்தியில் கூட நல்ல ஒரு மதிப்புக்குரிய நபராகவும் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராகவும் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓரளவுக்கு வருமானம் இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் கிடைக்கும். வங்கியில் பணம் கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. தினமுமே காலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானை வழிபட்டுட்டு அன்றாட வேலைகளை நீங்கள் தொடங்குங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அதோடு கூட இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை தோறும் சனி சனி பகவானையும் பெருமாளையும் வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மேசராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மேசராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு.